ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கண்டங்கத்தரிக்காயோட பயன்களும் அதோட அது எப்படியெல்லாம் நம்மளுக்கு மருத்துவத்துக்கு உதவுகிறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் பார்ப்போம். முன்காலத்தில் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அதிகமாகவே பயன்படுத்தினாங்க. அதிகமாக சளி, அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லாவே நம்ம பலனை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இது என்னென்னு யாருக்குமே இப்போ தெரியலை. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ப்போம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app என்கிற வெப்சைட் மூலியமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. நம்மளுக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். நம்ம எப்போவுமே பொதுவாகவே இப்போ நம்ம வந்து ஆன்லைன் மூலியமாகவே பர்ச்சேஸ் பண்ணுறோம். மித்த ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இந்த ஆப்பில் வந்து நம்மளுக்கு பொருட்கள் வந்து விலை கம்மியாகவும் நல்ல நம்மளுக்கு தரமாகவும் கிடைக்கிது. அதனால் நம்ம BuyMote shopping app மூலியமாகவே நம்ம வந்து பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பொருள் வந்து நமக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. அதனால் நம்ம BuyMote shopping ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்ப்போம் நம்ம வீடியோவை. கண்டங்கத்தரிக்காய் அப்படிங்கிறது இன்சுலினோட செயல்பாட்டை வந்து மேம்படுத்துது. அதுக்கப்புறம் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க வந்து கண்டங்கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு வந்து பயன்படுகிறது. இதன் வந்து கசப்பான தன்மை வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி தோல் தொடர்பான பிரச்சனையும் வந்து சொறி சரங்கு அதுவுமே நம்மளுக்கு வந்து இதிலிருந்து ரிலீஃப் கிடைக்கிது. அதுக்கப்புறம் கொழுப்பை வந்து குறைக்க வந்து உதவுது. கண்டங்கத்திரிக்காய் செடியில் இலைகளும் பழங்களும் கொழுப்பை குறைத்து உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகின்றது. வயிற்றுப்போக்கு மற்றும் கோளாறுகளை சிகிச்சைக்கு பயன்படுகிறது. இதன் அப்புறம் அதை வந்து இந்த இலையை வந்து அரிப்பு மற்றும் தோல் நோய்களுக்கும் அந்த இலைச்சாறு அந்த எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் கலந்து நீரை வந்து தோலில் பூசுவதால் அரிப்பு வந்து தோல் நோய்க்கு வந்து நம்மளுக்கு வந்து பயன்படுகிறது. மூல நோய்க்குமே இது வந்து தீர்வாக பயன்படுகிறது. இலைகளில் சாறை வந்து வேக வச்சு குடிப்பது மூலம் நம்மளுக்கு வந்து மூல பிரச்சனை வந்து தீர்வாக அமைகிறது. கண்டங்கத்திரிக்காய் செடியில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நமக்கு உதவுகிறது. இதில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகளோட உடலில் உள்ள சளியை குறைக்க வந்து பயன்படுகிறது. இதை வந்து வளர்க்கிறது ரொம்ப எளிதாகவே இருக்கும். பொதுவாக உள்ள நம்ம பக்கத்து வீட்டு வெளியில் வாசலில் எல்லா இடத்துலையுமே இது வந்து அதிகமாகவே காணப்படும். இதை வளர்க்கிறதுமே ரொம்ப ஈஸியானது. ஆனால் வந்து இதில் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை வந்து குறைத்து விடும். அதனால் இதை வந்து நார்மலாகவே நம்ம பயன்படுத்தணும், அதிகமாகவும் எடுக்கக்கூடாது.